இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, T N P S C group four சிலபஸில் கவர் ஆகக்கூடிய வினைமுற்று இந்த தலைப்பை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதை பொறுத்த வரைக்கும் வேர்ச்சொல் கொடுத்துருவாங்க. வேர்ச்சொல்லிருந்து வினைமுற்று, வினையெச்சம், வினையாளனையும் பெயர், பெயரெச்சம், ஓகேவா, அதுவாக வந்து மாற்றணும் அந்த மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேவா, நீங்கள் வேர்ச்சொல்லேருந்து இதை மாற்றணும் அப்படின்னா வினைமுற்றுனா என்ன, வினையெச்சம்னா என்ன, வினையாளனையும் பெயர்னா என்ன, பெயரெச்சம்னா என்ன அப்படிங்கிறது நம்மளுக்கு ஒரு தெரியணும். ஓகேவா, ஒரு கான்செப்ட் வந்து தெரியணும். அதனால் ஒவ்வொன்றா நம்ம வந்து கவர் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு வினைமுற்றுனா என்னென்னு பார்ப்போம், வினையெச்சம்னா என்னென்னு பார்ப்போம். இந்த மாதிரி பெயரெச்சம் வரையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வேர்ச்சொல்லேருந்து எல்லாத்தையும் எப்படி மாற்றுறது அப்படின்ற ஒரு ப்ராக்டிஸாக ஒரு வீடியோ நான் தனியாக வந்து போடுறேன். இதுக்கு முன்னாடி எழுத்து அப்படின்ற தலைப்பு இருக்கு இல்லையா, இதில் நம்ம முக்கால்வாசி வந்து முடிச்சிட்டோம். பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக, சந்திப்பிழை, ஓகேவா, குரில் நெறில் வேறுபாடு, இது மட்டும் தான் நம்ம முடிக்கல. இது கொஞ்சம் பெரிய கான்செப்ட். புக்கில் இருக்கக்கூடிய எல்லா விஷயம் நம்ம கோர்வாக எடுத்து எது கஷ்டமான பிரித்து எழுதுக சில விஷயம் இருக்கும், கஷ்டமான சேர்த்து எழுதுக வந்து இருக்கும், சந்திப்பிள்ளையிலே சில விஷயம் கஷ்டமாக வந்து இருக்கும். அதை எடுத்து நம்ம தனியாக வீடியோ போடுவோம். அது கொஞ்சம் டைம் கொஞ்சம் எடுக்கும். அதை மட்டும் நான் கடைசியாக போடுறேன். மற்ற எல்லாமே நான் போட்டேன். மயங்கொலி சொற்கள் போட்டேன், இனவெழுத்துக்கள், சுற்றெழுத்து, வினா எழுத்து, ஒருமை பன்மை அறிதல், இதெல்லாம் நம்ம வீடியோ வந்து அப்லோட் பண்ணியாச்சு. அந்த வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோஸ்க்கான லிங்க் இருக்குது, பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஓகே, இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது வினைமுற்று. படித்தான், ஆடுகின்றாள், பறந்தது, சென்ற, கண்டு ஆகியவை செயலை அடிப்படையாக கொண்ட சொற்களாகும். செயலை வினை என்றும் குறிப்பர். இவ்வாறு ஒன்றன் செயலை குறிக்கும் சொல் வினைச்சொல் எனப்படும். ஒரு செயலை குறிக்கக்கூடிய சொல் தான் வினைச்சொல். அதாவது ஒரு ஆக்ஷன், அதை சொல்லக்கூடியது தான் வினைச்சொல். ஆடுகிறாள், பறந்தது, சென்ற, கண்டு, படித்தான், இதெல்லாம் ஒரு செயல், ஒரு ஆக்ஷன். அதனால இதுதான் வினைச்சொல் அப்படிங்கிறது. ஓகேவா? இப்போ வினைமுற்று அப்படின்னா என்னன்னு பார்க்க போகிறோம். ஓகேவா? மலர்விழி எழுதினாள், கண்ணன் பாடுகிறான், மாடு மேயும். இத்தொடர்களில் எழுதினால், பாடுகிறான், மேயும் ஆகிய சொற்களை கவனியுங்கள். இச்சொற்களில் பொருள் முழுமை பெற்று விளங்குகிறது. இவ்வாறு முற்று பெற்ற வினை சொற்களை முற்று வினை அல்லது வினைமுற்று என்று சொல்வர். வினைமுற்று ஐந்து பால், மூன்று காலம், மூன்று இடம் ஆகிய அனைத்திலும் வரும். அதாவது ஒரு சொல் வந்து முழுமை பெற்றிருக்கும், அந்த க வேடையை வந்து பார்த்தோன்னா அப்படியே முடிஞ்சிருக்கும். மலர்விழி எழுதினாள், அவ்வளோதான். கண்ணன் பாடுகிறாள், மாடு மேயும், அந்த சென்டென்ஸ் அப்படியே முடிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் அது கண்டினியூட்டி மாதிரி எதுவும் இருக்காது. ஓகேவா? மலர்விழி எழுதினாள், மலர்விழி என்ன பண்ணா எழுதினா, ஓகேவா. கண்ணன் பாடுகிறான், மாடு மேயும் அப்படின்ற அந்த சென்டென்ஸ் வந்து முடிஞ்சிருச்சு. இதுதான் வினைமுற்று அப்படின்றது. அந்த வினைமுற்றை பொறுத்த வரைக்கும் ஐந்து பால், மூன்று காலம், மூன்று இடம் ஆகிய அனைத்திலுமே வருமா. வினைமுற்றை பொறுத்த வரைக்கும் தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று அப்படின்னு இரண்டு வகைப்படும். ஃபஸ்ட்டு தெரிநிலை வினைமுற்று அப்படின்னா என்னென்னு பார்க்க போகிறோம். ஒரு செயல் நடைபெறுவதற்கு செய்பவர், கருவி, நிலம், செயல், காலம், செய்பொருள் ஆகிய ஆறும் முதன்மையானவை ஆகும். இவை ஆறும் வெளிப்படையாக அமைவது தெரிநிலை வினைமுற்று. இந்த ஆறும் வெளிப்படையாக அமைவது தான் தெரிநிலை வினைமுற்று. என்னென்ன? செயல், செய்பவர், செய்பொருள், கருவி, காலம், கருவி, நிலம், காலம். ஓகேவா? இதுக்கு எடுத்துக்காட்டு மாணவி கட்டுரை எழுதினாள். ஓகேவா? இதில் செய்பவர் யாரு? மாணவி. ஓகேவா? மாணவி செய்பவர். காலம் பொறுத்த வரைக்கும் இறந்த காலம். மாணவி கட்டுரை எழுதினாள் அப்படின்னு இருக்கு. எழுதுகிறாள் அப்படின்னா நிகழ்காலம், எழுதுவாள் அப்படின்னா வருங்காலம்னு சொல்லிடலாம். இப்போ எழுதினாள் அப்படின்னு இருக்கிறதுனால இது இறந்த காலம் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். கருவியை பொறுத்த வரைக்கும் தாளும் எழுதுகோலும். மாணவி கட்டுரை எழுதுனானா தாளும் எழுதுகோலும் வச்சு எழுதியிருப்பா. ஓகேவா? அடுத்து செய்பொருளை பொறுத்த வரைக்கும் கட்டுரை என்ன பண்ணா கட்டுரை எழுதுனா. ஓகே. நிலம் பொறுத்த வரைக்கும் மாணவி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்படின்னா அவள் பள்ளியில் தான் இருக்கா, பள்ளி. ஓகேவா? அடுத்து செயல் அப்படின்றது எழுதுதல், எழுதுறா அப்படிங்கிறது தான் அவருடைய செயல். இதுதான் வந்து பார்த்தோம்னா இந்த ஆறு தான். இந்த ஆறு வெளிப்படையாக வரும்பொழுது தெரிநிலை வினைமுற்று அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அடுத்து குறிப்பு வினைமுற்றுனா என்ன? பொருள், இடம், காலம், சினை, பண்பு, தொழில் ஆகியனவ ஆகியனவற்றுள் ஒன்றினை அடிப்படையாக கொண்டு காலத்தினை வெளிப்படையாக காட்டாது செய்பவரை மட்டும் வெளிப்படையாக காட்டும் வினைமுற்று குறிப்பு வினைமுற்று எனப்படும். இதுக்கு எடுத்துக்காட்டு ஃபஸ்ட்டு பொருள் வந்து பொன்னன், இடம் தென்னாட்டார், காலம் வந்து ஆதிரையான்னு கொடுத்துருக்காங்க. சினையை பொறுத்த வரைக்கும் கண்ணன், பண்பு பொறுத்த வரைக்கும் க கரியன், தொழில் வந்து எழுத்தன். ஓகேவா? தெரிநிலை குறிப்பு வினைமுற்றுகள் அன்று ஏவல் வினைமுற்று, வியங்கோல் வினைமுற்றும் இருக்குது. ஓகே. இந்த குறிப்பு வினைமுற்றை பொறுத்த வரைக்கும் காலத்தை வந்து வெளிப்படையாக காட்டாது. ஆதிரையான் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல காலம் அப்படின்றது இறந்த காலமா, வருங்காலமா, நிகழ்காலமா எப்படி ஒன்றுமே நம்மளுக்கு தெரியலை. காலத்தை வெளிப்படையாக காட்டாது, செய்பவரை மட்டுமே வெளிப்படையாக காட்டும் வினைமுற்று வந்து குறிப்பு வினைமுற்று. காலத்தை வெளிப்படையாக காட்டுனுச்சு, இந்த ஆறும் வெளிப்படையாக வந்துச்சு அப்படின்னா இது வந்து தெரிநிலை வினைமுற்று. இது அணில ஏவல் வினைமுற்று, வியங்கோல் வினைமுற்றுன்னு இருக்குது. அதை நம்ம பார்த்துடலாம். ஏவல் வினைமுற்று அதாவது பாடம் படி, கடைக்கு போ, இத்தொடர்களில் ஒரு செயலை செய்யுமாறு கட்டளையிடுகின்றன. இவ்வாறு தன் முன் உள்ள ஒருவரை ஒரு செயலை செய்யுமாறு ஏவும் வினைமுற்று ஏவல் வினைமுற்று எனப்படும். அதாவது நம்மளுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு ஆள்கிட்ட நம்ம ஆர்டர் போடுறது, அந்த சுவிட்சை போடுறா, அந்த இதை பண்ண அப்படின்னு நம்ம ஆர்டர் பண்ணுறோம் இல்லையா, அதுதான் ஏவல் வினைமுற்று. ஏவல் வினைமுற்று ஒருமை பன்மை ஆகிய இரு வகைகளிலும் வரும். ஓகேவா? சிங்குலர்லேயும் வரும், ப்ளூரல்லையும் வரும். எழுது அப்படிங்கிறது ஒருமை, எழுதுமீன் அப்படிங்கிறது பன்மை. பன்மை ஏவல் வினைமுற்று எழுதுங்கள் என வருவது இக்கால வழக்கு. ஓகேவா? எழு எழுது அப்படின்றது ஒருமை. அதாவது நம்மள்கிட்ட நம்மளுக்கு முன்னாடி ஒருத்தர் இருக்காரு அப்படின்னா அவர்கிட்ட எழுது அப்படின்னு சொல்கிறது ஒருத்தர்கிட்ட நம்ம சொல்கிறது. எழுதுமீன் அப்படின்னா ஒரு நாலஞ்சு பேர் நமக்கு முன்னாடி இருக்காங்க, அவங்கள நம்ம எழுது அப்படின்னு சொல்லும் பொழுது எழுதுமீன் அப்படின்றத பயன்படுத்துவாங்க. இந்த காலத்தில் எழுதுங்கள் அப்படின்னு நம்ம பயன்படுத்துகிறோம். அந்த எழுதுங்கள் நம்ம சொல்கிறோம் இல்லையா, அது அந்த காலத்துலலாம் எழுதுமீன் அப்படின்றத பயன்படுத்தினாங்களாம். அவ்வளோதான். ஏவல் வினைமுற்றை பொறுத்த வரைக்கும் தன் ஒருமை பன்மை இரண்டுத்துலேயும் வந்து வரும். ஓகேவா? அடுத்து வியங்கோள் வினைமுற்றுனா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வாழ்த்துதல், வைதல், விதித்தல், வேண்டல் ஆகிய பொருள்களில் வரும் வினைமுற்று வியங்கோள் வினைமுற்று எனப்படும். இவ்வினைமுற்று இரு திணைகளிலும், அதாவது இரு திணை அப்படிங்கிறது உயர்திணை அக்ரிணை, ஐந்து பால்களையும் ஆண்பால் பெண்பால் பலர்பால் ஒன்றன்பால் பலவின்பால் அடுத்த மூன்று இடங்களையும் தன்மை முன்னிலை படர்க்கை காட்டும். இதன் விகுதிகள் க, இய, இயர், அல் என வரும். ஓகேவா? இதோடைய விகுதிகள் வியங்கோள் வினைமுற்றுடைய அந்த விகுதிகள் இருக்கு இல்லையா, அது வந்து க, இய, இயர், அல் அப்படின்னு வரும். க அப்படிங்கிறது வாழ்க, இ அதுக்குன்னு எடுத்துக்காட்டு, இய அப்படிங்கிறது ஒளிக, வாலியர், இயர் அப்படிங்கிறது வாலியர் முடியுதா? அடுத்து வாரல் அல்ல முடியுதா? இதில் இது ரெண்டு தான் முக்கியம். ஓகேவா? வாலியர், வாரல், அதாவது இயர் அல், இது ரெண்டுமே வந்து தற்கால வழக்கத்தில் வந்து கிடையாது. இயர் அல் ஆகிய இரண்டும் விகுதிகளும் தற்கால வழக்கத்தில் இல்லை. செய்யுள் வழக்கில் மட்டும்தான் இருக்குது. தற்கால வழக்கத்தில் இயர் அல் வந்து கிடையாது வியங்கோள் வினைமுற்றுல. ஓகேவா? வியங்கோள் வினைமுற்றை பொறுத்த வரைக்கும் வாழ்த்துதல், வைதல், விதித்தல், வேண்டல் ஆகிய பொருள்களில் வரும் வினைமுற்று வியங்கோள் வினைமுற்று அப்படின்னு சொல்லலாம். இது இரு திணை ஐந்து பால் மூன்று இடங்கள் எல்லாத்துலேயுமே வந்து வரும். இதோடைய விகுதிகளை பொறுத்த வரைக்கும் க, இய, இயர், அல். இயர் அல் அப்படிங்கிறது தற்கால வழக்கில் கடை வ வழக்கில் வந்து கிடையாது, செய்யுள் வழக்கில் மட்டும்தான் இருக்குது. அடுத்து டிஃப்ரென்சியேஷன் வந்து கொடுத்துருக்காங்க ஏவல் வினைமுற்றுக்கும் வியங்கோள் வினைமுற்றுக்கும். ஓகேவா? ஏவல் வினைமுற்றை பொறுத்த வரைக்கும் முன்னிலையில் வரும். முன்னிலை அப்படின்னா செகண்ட் பர்சன், அது நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு ஆள்கிட்ட தான் நம்ம வந்து ஆர்டர் பண்ணுவோம், அதுதான் ஏவல் வினைமுற்று. அடுத்து வியங்கோள் வினைமுற்றை பொறுத்த வரைக்கும் இருதிணை ஐந்து பால் மூவிடங்களுக்கும் பொதுவாக வந்து வரும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஓகேவா? அடுத்து இதில் முக்கியமானது வந்து மூணு இடத்துலையும் வரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் விதித்தல் பொருளில் வரக்கூடிய வியங்கோள் வினைமுற்று தன்மை இடத்துல வராது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. விதித்தல் பொருளில் வரும் வியங்கோள் வினைமுற்று தன்மை இடத்தில் வராது. அதாவது இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க, வாழ்த்துதல், வைதல், விதித்தல். இதில் விதித்தல் அப்படின்றது நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இதுவும் ஒரு ஆர்டர் மாதிரி தான். ஓகேவா? ஆர்டர் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா தன்மை அப்படின்றது வராது, நம்மள்ட்டே வந்து வராது. எதுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஆள்கிட்ட தான் நம்ம சொல்கிறாப்புல இருக்கும். அதை தான் இங்கே வந்து சொல்லியிருக்காங்க. இருதிணை ஐம்பால் மூவிடங்களுக்கு பொதுவாக வரும். இருந்தாலுமே என்ன ஆகும் அப்படின்னா விதித்தல் பொருளில் இருக்கக்கூடிய வியங்கோள் வினைமுற்று தன்மை இடத்துல வந்து வராது, முன்னிலையில தான் வந்து அது வந்து வரும். ஓகேவா? அடுத்து கட்டளை பொருளை மட்டும் உணர்த்தும். என்னது? ஏவல் வினைமுற்று கட்டளை பொருளை மட்டும்தான் உணர்த்தும், அது தெரியும். வியங்கோள் வினைமுற்றை பொறுத்த வரைக்கும் வாழ்த்துதல், வைதல், விதித்தல், வேண்டல் ஆகிய பொருளை வந்து உணர்த்தும். ஏவல் வினைமுற்றை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தோம்னா விகுதி பெற்றும் பெறாமலும் வந்து வரும். ஓகேவா? ஆனால் வியங்கோள் வினைமுற்றை பொறுத்த வரைக்கும் விகுதி பெற்றே வரும். ஏவல் வினைமுற்று விகுதி பெற்றும் பெறாமல் வரும். வியங்கோள் வினைமுற்றை பொறுத்த வரைக்கும் விகுதி பெற்றே வரும். ஓகேவா? இவ்வளோ தான் வந்து பார்த்தீங்கன்னா வினைமுற்று அப்படிங்கிற கான்செப்ட்டு. இந்த ஒரு பேஜை நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா வினைமுற்று அப்படின்னா என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இதோட வந்து பார்த்தோம்னா வி வினைமுற்று அப்படிங்கிற கான்செப்ட் வந்து முடிஞ்சிருச்சு. இது போல் டிஎன்பிஎஸ்சி சிலபஸில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தலைப்பையும் நீங்கள் தனித்தனியாக கம்பைல் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.